ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
தமிழகத்தில் பல அரசு பள்ளிகளின் மேற்கூரை இடிந்து விழுந்தும் திமுக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் PM Sri திட்டத்தை செயல்படுத்தாமல் இருப்பதற்கு காரணம் என்ன என்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு பள்ளிகளின் தரத்தை உயர்த்தவும் உட்கட்டமைப்பை மேம்படுத்தவும் பிரதமர் நரேந்திர மோடி அரசு கொண்டு வந்த PM Sri திட்டத்தை பல மாநிலங்கள் செயல்படுத்தியதால் 20,000த்திற்கும் அதிகமான பள்ளிகள் பயனடைந்துள்ளன. ஆனால் அரசியல் காரணத்திற்காக PM Sri திட்டத்தை திமுக அரசு செயல்படுத்தாமல் இருக்கிறது. திமுக அரசு தமிழகம் முழுவதும் சிதிலமடைந்துள்ள 10,000 அரசு பள்ளிகளுக்கு புதிய கட்டிடம் கட்டித்தரப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் தாண்டிய நிலையில் இதுவரை எத்தனை பள்ளிகளுக்கு புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டன என்ற விவரம் தெரியவில்லை. பல புதிய பள்ளி கட்டிடங்கள் திறக்கப்பட்டு சில மாதங்களிலேயே மேற்கூரை இடிந்து விழும் அவலமும் நடக்கிறது. பலமுறை மேற்கூரை இடிந்து விழுந்த மாணவ மாணவியர் காயமடைந்த பின்பும் திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. திமுக அரசுக்கு மாணவர்கள் ஆசிரியர்களின் கோரிக்கை எட்டவில்லை. இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் சிறுதாவூர் அரசு பள்ளி மேற்கூரை இடிந்து விழுந்து 6 பேர் காயமடைந்துள்ளனர். இதனால் மாணவர்கள் தேர்வுகளை புறக்கணித்து போராட்டம் நடத்தியுள்ளனர். ஜூலை 5ஆம் தேதி காஞ்சிபுரம் மாவட்டம் குருவிமலையில் 62 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட பள்ளி கட்டிடத்தின் மேற்கூரை 3 மாதங்களில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதேபோல பல்வேறு சம்பவங்கள் நடந்த நிலையில் சிலை வைப்பதிலும் கேளிக்கை நிகழ்ச்சிகளிலும் மட்டுமே திமுக கவனம் செலுத்துகிறது. மத்திய அரசின் திட்டங்களை திமுக செயல்படுத்தாமல் இருக்க காரணம் என்ன? PM Sri திட்டத்தை இந்த கல்வியாண்டில் நடைமுறைப்படுத்துவோம் என்று தலைமைச் செயலர் கூறினார். ஆனால் இன்னும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படவில்லை. பள்ளி மாணவ மாணவியரின் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அரசு பள்ளி கட்டிடங்களை வைத்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளி கட்டிடங்களை ஆய்வு செய்ய வேண்டும். PM Sri திட்டத்தை தமிழகத்தில் காலதாமதம் இன்றி செயல்படுத்த வேண்டும் என்று அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார்.